எங்க கூட ஒரு பெரிய கட்சி கூட்டணிக்கு வரப்போகுது, வெயிட் பண்ணி பாருங்க. திமுக அணியில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கட்சி எங்களோடு கூட்டணிக்கு வரப்போகுது அப்படின்னு ஒன்றிய அமைச்சர் ஐயா எல் முருகன் சொன்னார். ஆனா பாஜக கூட்டணி சுக்கு சுக்கா உடைய தொடங்கி இருக்கிறது. ஓபிஎஸ் போய் தமிழ்நாடு முதலமைச்சர் சந்தித்து விட்டார். ராமதாசுக்கும் அன்புமணி ராமதாசுக்குமான மோதல் நாளுக்கு நாள் விரிவடைந்து கொண்டே போகிறது. பாட்டாளி மக்கள் கட்சி ரெண்டாக உடையும் நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. பாஜகவிற்குள்ள என்ன நடக்குதுன்னே தெரியல. இந்த நிலையில் நாளுக்கு நாள் வலுப்பெற்றுக் கொண்டிருக்கிறதா திமுக கூட்டணி? இது ஒரு கேள்வி. இன்னொரு பக்கம் முதல் மாநாட்டிலேயே திரு விஜய் அவர்கள் ஒண்ணு சொன்னார், எங்க கூட எல்லாரும் கூட்டணிக்கு வாங்க, அமைச்சரவையில் உங்களுக்கு இடம் தருவோம்னு ஒருத்தர் சொல்லிட்டு காத்துட்டு வாசலே உட்கார்ந்திருந்தாரு. வலிமேல் விழி வைத்து காத்திருந்தார் சகோதரர் விஜய். அவரோடு சேருவதற்கும் இங்கே யாரும் தயாராக இல்லையா? ஓபிஎஸ் ஸ்டாலினை சந்தித்ததன் பின்னணி என்ன? அங்கே பேசப்பட்ட செய்திகள் என்ன? உள்ளிட்ட கேள்விகளோடு மூத்த பத்திரிகையாளர் திரு உமாபதி அவர்களை இன்று நாம் நேர்காணல் செய்ய இருக்கிறோம். வணக்கம் சொல்லி பயணிப்போம். சொல்ல வணக்கம்.
வணக்கம் Senthil Vel.
என்ன திடீர்னு ஓபிஎஸ் போய் தமிழ்நாடு முதலமைச்சர் சந்தித்திருக்கிறார்? என்ன உங்களுக்கு ஏதாவது பேக் எண்ட்ல நடந்த நிகழ்வுகள் கண்டிப்பா உங்க காதுகளுக்கு வந்திருக்கும், செவிகளுக்கு வந்திருக்கும். என்ன நடந்துச்சு, என்ன பேசப்பட்டது, உங்களுக்கு தெரிந்த தகவல்கள் என்ன?
அதாவது ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தபடி ஒன்று, எடப்பாடி பழனிசாமியை இப்போவே நீக்கிறதா, இல்லை தேர்தல் நேரத்தில் நீக்கிறதா, இல்லை தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் கழட்டி விடுறதா அப்படின்ற ஒரு 3 பாயிண்ட் ப்ரோக்ராம் அஜெண்டா தான் பாஜக கையில் இருக்கு.
ம்
அதான் நம்ம ரொம்ப நாளைக்கு முன்னாடியே ஒரு விஷயம் பேசியிருப்போம், செங்கோட்டையனை உள்ளே கொண்டு வர போகிறாங்க, ஏன்னா இபிஎஸ் மேலே நம்பிக்கை இல்லைன்னு. அந்த இது அப்படி ஸ்டேட்டஸ் கோல தான் இருக்காது, இன்னும் ஒன்றும் மாறி இல்லை. இன்னும் எலெக்ஷன் நெருங்க நெருங்க பல மாற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு, வரும் மாற்றங்கள் வரும் அதிமுகவில்.
ம்
ஸோ இப்போ என்ன அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்களை வந்து நம்ப தயாராக இல்லை பாஜக. ஏன்னா கையை மேலே தூக்கிட்டு தென் மண்டல மாநில பொறுப்பாளர்னு அவர் ஒரு போஸ்டிங் வேற போட்டார். ஜி போட்டு அனுப்புனா வண்டியை விட்டு இறங்குறதுக்குள்ளேயே இப்போ தனியாக போயிட்டார். போய் இப்போ இன்னைக்கு வந்து பாரதிய ஜனதா கட்சி மைனாரிட்டியாக தொங்கல்ல தொங்கிக்கிட்டு இருக்கிறதுக்கு காரணம் வந்து எடப்பாடி பழனிசாமின்றது அவங்களுக்கு ஆழமாக பதிஞ்சிருச்சு. நம்ம கூட்டணியில இருந்து கொண்டு இப்போ தமிழ்நாட்டில் அவங்களோட கணக்கு என்னன்னா, தமிழ்நாட்டில் அதிமுக எம்பி எலெக்ஷன்ல கூட்டணி போட்டிருந்தா 15 இடங்களை ஜெயிச்சிருப்போம்னு சொல்லி அவங்க ஒரு கணக்கு போடுறாங்க.
ம்
அப்ப இந்த 15 இடத்தை கெடுத்தது யாருன்னா பழனிசாமி. அப்ப யாரை வேணாலும் விட்டுடலாம், பழனிசாமியை விடக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க குலவெறியில இருக்காங்க. அப்புறம் அவர் வரமாட்டேன் போகமாட்டேன்னு சொன்னோன்னே, இல்லை இருங்க, முதல்ல வந்து உள்ள கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் காயடிச்சு காலி பண்ணிடலாம் அப்படின்னு. இதுக்கிடையில செங்கோட்டையனை வச்சு மிரட்டி பழனிசாமியை உள்ளே கொண்டு வந்தாங்க. உள்ளே வந்தவொடனே அப்புறம் செங்கோட்டையெல்லாம் சைலண்ட் பண்ணிட்டாங்க. சரி இருங்க நம்ம எண்டில் பார்த்துக்கலாம் அப்படின்னு. அதுக்கப்புறம் ஓபிஎஸ் மேலே அவங்களுக்கு என்ன கோவம்னா, ஓபிஎஸ் வந்து குஜராத்தில் அப்பார்ட்மெண்ட்ஸில் வீடெல்லாம் பார்த்து சமையலுக்கெல்லாம் ஆளை போட்டு அங்கே போய் குடியிருந்தார். கொஞ்ச நாள் போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருந்தார். ஏன்னா டெல்லியில் பிஸியாக இருக்கார் அமித்ஷா, அதனால சொந்தக்காரவங்களை பார்க்க ஊருக்கு வரும்போது பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிலாம் பிளான் பண்ணதா அங்கேருந்து வரக்கூடிய தகவல்கள் சொல்லுது.
ரவீந்திரநாத்லாம் அந்த ஃபோட்டோ மட்டுமே ஒரு 50 ஃபோட்டோ பிரிண்ட் போட்டு வச்சுட்டு மோடிஜி டேடிஜி அப்படின்னு சொல்லி பையில வச்சுட்டு சுற்றிட்டு இருந்தாப்புல. அப்படி இருந்தும் ஒன்றும் பண்ண முடியல. இப்படி இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, அவர்களுக்கு வந்து ஓபிஎஸ் பற்றி என்ன நினைச்சாங்கன்னா, இவர் டம்மி பீஸாக போயிட்டாரு, இவர் வேஸ்ட், அரசியல் பண்ண தெரில, நம்ம இவ்வளோ சப்போர்ட் பண்ணியும் உள்ளுக்குள்ளே இருந்து இபிஎஸ்ஸை காலி பண்ண தெரியல, அப்போ இவர் யூஸ்லெஸ், இனி இந்த கத்தியை கையில் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி விட்டாங்க. இதுதான் ஓபிஎஸோட நிலைமையாக போச்சு. அதுக்காக தான் செங்கோட்டையன் அவங்க கையில் எடுத்தது. ஏன்னா ரெண்டு தரப்பும் ஜாதி ரீதியாகவும் கேட்பாங்க, அதே நேரத்தில் மூத்த தலைவர் அமைதியான மனுஷன் அப்படின்றதுனால ரெண்டு பேருக்கும் இந்த கொங்கு பெல்ட்டும் போயிடக்கூடாது, அதே மாதிரி சவுத்துலேயும் அவருக்கு செல்வா, அதாவது அவர் சொல்கிறத கேட்க தலைவர்கள் இருக்காங்க அப்படின்றதுனால செங்கோட்டையனை கொண்டு வந்துருவோம். ஏன்னா கான்ட்ராக்ட் பூரா கொங்கு கவுண்டர்களுக்கு போகுதுன்றது தான் சவுத்தில் உள்ளவங்களோட பிரச்சனை. எங்கள் ஜாதி கான்ட்ராக்ட் வரலன்னு. நான் காலங்காலமாக நாங்கள் தானே கான்ட்ராக்ட் எடுத்துக்கிட்டு இருந்தோம், எப்படி வந்து அந்த பக்கமாக மாறி போயிடுச்சுன்னா அவர்கள் வந்து எதிர்ப்பாக ஓபிஎஸ் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுறாங்க. ஓபிஎஸ் நான் வந்து உங்களுக்கு கான்ட்ராக்ட் திருப்பி எடுத்து தரேன், ரோடு கான்ட்ராக்ட்லான்ற மாதிரி சொல்லிட்டாரு. இப்படி போயிட்டுமா. ஆனால் இவருக்கு அரசியல் தெரியலன்றது பிஜேபி வந்து ஒரு கணக்கு போட்டாங்க, தவறான கணக்கு போட்டாங்க. போட்ட உடனே என்ன பண்ணுறாங்கன்னா இவரை கழட்டி விடுங்கன்றாங்க. அப்போ எம்பி எலெக்ஷன் நிற்க வைக்கிறாங்க. எம்பி எலெக்ஷன் நிற்க வச்சு செலவு பண்ணாலும் அதில் ஒரு கணக்கு மிஸ் ஆகுது. என்னென்னா ஒரு 2.5 லட்சம் 3 லட்சம் ஓட்டு வாங்கிட்டார்ல. வாங்கின உடனே இவர் மீண்டும் இவர் என்ன பார்க்குறாருன்னா 3 லட்சம் ஓட்டு வாங்கியிருக்கோம், இந்த மாவட்டம் ஃபுல்லாகவே பிரித்து போட்டாலும் அப்போ சட்டமன்ற தேர்தல் வந்தால் 10,000 20,000 ஓட்டு தொகுதிக்கு நமக்கு கிடைக்கும், 25,000 50,000 ஓட்டு கிடைக்கும், அப்போ நம்ம செல்வாக்கானாலும் இவர் நினைக்கிறார். அவங்க நினைக்கிறாங்கன்னா ஒரு சீட்டு கூட ஜெயிக்க முடியலையே இவ்வளோ கூட்டணியில் இருந்துன்னு சொல்லி அவங்க ஒரு கணக்கை போட்டு இப்படி போயிட்டுருக்கு. இவரை மதிப்பதற்கு அவர்கள் தயாராக இல்லை. இப்படிலாம் இருக்கும்போது இப்போ என்ன பண்ணாங்கன்னா ரெட்டலையை பிடுங்கிடலாமா அப்படின்னு அடுத்த பிளானுக்கு வந்துட்டாங்க. ஏன்னா எடப்பாடி பழனிசாமியோட பேச்சு சரியில்லை. எடப்பாடி பழனிசாமி இது தெரிஞ்சு போச்சு, எப்படியா இருந்தாலும் நம்மகிட்ட பிடுங்க போகிறாங்கன்ன உடனே நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்ற பிரச்சனையை கிளப்புறாரு.
ம்.
அப்போ அமித்ஷா வந்து இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு போனோன்னே டென்ஷன் ஆகி, அதாவது எப்படின்னா தூண்டி விட்டு, அதாவது மோடியும் அமித்ஷா வேற வேறையா, அமித்ஷா டார்ச்சர் கொடுக்குறாருன்னு யார்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு, மோடிட்டே கொடுக்குறாரு.
இல்ல. <laughs>
ஸோ அந்த மாதிரி என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்துடுது. பிரச்சனை வந்து நம்பாமல் அவங்க இருக்காங்க. இப்படி இவர் பழனிசாமி என்ன பண்ணுறாருன்னா அப்பாயின்மெண்ட் கேட்குறாரு. இவரும் வந்து தெய்வமே உங்களை ஒரு நாள் நாளும் இந்த மண்ணில் நான் பார்க்கணும், அதுதான் என்னுடைய பாக்கியம் அப்படின்னு சொல்லி இவரும் ஒரு லெட்டர் கொடுக்குறாரு. இது ரொம்ப இறங்கி பார்ப்போம், விழுந்து காலில் விழுந்தா பார்ப்போமே.
ம். ம்.
அதற்கும் அவர்கள் இரக்கம் காட்டவில்லை.
ம்.
இது டம்மி பீஸ், இதை விட்டுருங்க, கடைசி நேரத்தில் ஏதாவது கூட்டணி சேர்ந்து 1-2 சீட்டை கொடுத்து இவருக்கு ஒரு மகனுக்கும் எம்எல்ஏ சீட்டு கொடுத்துட்டு பிஜேபியில் ஏதாவது ஒரு ஓரத்தில் தள்ளி விட்டுடலாம், இனி அதிமுகவில் வந்து யாரையும் வளர விடக்கூடாது அப்படின்றதான் அவர்களுடைய எண்ணமாக இருந்தது.
ஓகே.
உடனே பார்த்தார் இவர், பழைய ஆயுதத்தை கையில் எடுத்தார், குட்டையை குழப்புறது திமுக தானே உங்களுக்கு எதிரி, அதிமுகவுக்கு எம்ஜிஆருக்கு ஜெயலலிதாவுக்கு எல்லாத்துக்கும் எதிரி திமுக தானே, அந்த திமுகலே போய் நான் சேர்ந்தேன்னா என்ன பரபரப்பு ஆகுதுன்னு மட்டும் பாருங்க அப்படின்னு சொல்லி நேராக காலையில் அங்கே வந்திருக்காரு.
ம். ம்.
வாக்கிங் போகிற இடத்த குறுக்கால வந்திருக்காரு.
ம்.
குறுக்க வந்து என்ன ரியாக்ஷன் கொடுக்குறாரு முதலமைச்சர்னு பார்த்துருக்காரு. அவர் எல்லாரையும் வரணும்னு வாங்க வாங்க ஓபிஎஸ் என்ன இந்த பக்கமாக வாக்கிங் வந்திருக்கீங்க அப்படின்னா, இல்லை இல்லை உங்களை பார்த்து தான் நானும் நடந்து போகலான்னு பார்க்குறேன் கொஞ்சம் உடம்புக்கு அப்படின்னு. நல்ல விஷயந்தான் அப்படி இப்படின்னா நல்லா இருக்குன்னு பையன் உங்களை பார்க்கணுன்றான், குடும்பத்தோட வந்து வீட்டில் பார்க்கலான்னு தான் பார்த்தோம், நீங்கள் பிஸியாக இருக்கீங்க எப்படி இருக்கீங்க என்னன்னு. இல்லை வாங்கலேன் வீட்டுக்கு அப்படின்னு சாயந்தரமாக வீட்டுக்கு போயிருக்காரு. வீட்டுக்கு போயிட்டு பார்த்துருக்காரு. இந்த பையனுக்கு உங்கள் பையன் தானே, இந்த பையன் தானே சட்டையில் இதை வச்சுட்டு அலைஞ்சதுன்னு அங்கே உள்ளவங்க பார்த்துருக்காங்க. ஆமாம், மோடி படத்தை பாக்கெட்டில் வச்சுட்டு சுற்றின பையன் தான் இது. ஸோ அப்புறம் எல்லாம் போயிருக்காங்க, எல்லாம் பார்த்து பேசியிருக்காங்க. இப்போ என்ன பிளான் அப்படின்னா, விஜயோடு சேர்ந்து விஜயோடு சேர்ந்து இப்போ திமுக, அதாவது திமுகவோட மைனாரிட்டி
ஆனா அவர் விஜயோட சேருவாருக்கு மாதிரி தானே ஒரு பேச்சு வந்துச்சு.
வந்துச்சு. ஆனால் அவங்க ரெஸ்பான்ஸ் கொடுக்கல.
விஜயே ரெஸ்பான்ஸ் கொடுக்கலையா?
இல்லை, விஜய் ரெஸ்பான்ஸ் கொடுக்கல.
ஓ,
அது ஒண்ணு. அந்த கூட இருக்கவங்க எல்லாம் பயப்படுறாங்க.
சரி,
ஆதவர்ஜுனா, அதுக்கப்புறம் அந்த புதுசாக சேர்ந்துருக்கவங்க, இப்போ பிஜேபிலேருந்து அனுப்புனவங்க, மத்திய அரசு ரிசைன் பண்ணி வச்சுட்டு கணக்கு பார்க்கறதுக்கு ஒரு தம்பி அனுப்பியிருக்காங்க. இப்படி பிஜேபி வந்து பல்வேறு செட்டப்பில் ஆள் அனுப்பியிருக்காங்க.
ஓகே.
இப்போ ஆப்புக்கு ஒரு தம்பி அனுப்பியிருக்கு, திருச்சியில இருந்த தம்பி.
ஆமா,
ஆப் ரெடி பண்ணுங்க பண்ணிட்டு எல்லா தொண்டர்களையும் நம்ம கட்டுப்பாட்டுக்கு.
அவர் பாஜகவோட எம்எல்ஏ கேண்டிடேட்டா போட்டிட்டாருனாங்க.
ஆமாம், அவர் தான் ஆப் டிசைன் பண்ணி எல்லா தொண்டர்களையும் நம்ம கட்டுப்பாட்டில் வைக்கணும். நீங்கள் ஆப் ஆரம்பித்து எல்லாத்தையும் என்ன வேணாலும் பண்ணட்டும், கடைசியில் ஆப் ஆஃப் பண்ணி விட்டு போயிட்டே இருப்போம், கட்சி காலி ஆயிடும் அப்படின்ற மாதிரி.
ம்
இந்த மாதிரி அவங்க செட்டப் பண்ணி செட்டப் செல்லப்பா வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. இன்கம் டேக்ஸ்லேருந்து கணக்கு பார்க்குறதுக்கு, நம்ம கொடுக்குற காசை கரெக்டாக செலவு பண்ணுறாங்கன்னா கணக்கு பார்க்குறதுக்கு ஒரு தம்பி அனுப்பியிருக்காங்க, ஐஆர்எஸ் ஆஃபீஸர்னு சொல்லி. அவர் சின்ன வயசுலேருந்தே விஜய் படம் பார்த்து பழக்கப்பட்டவர். ஸோ அவரை அனுப்பி விட்டு கணக்கு ரெண்டு பேரையும் ரெண்டு கணக்கையும் பார்க்குறதுக்கு அனுப்பி விட்டுருக்காங்க.
ம்
ஸோ இப்படி செட்டப் பண்ணி அனுப்பும்போது அவர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, ஏன்ட்ட இருந்து பிரிஞ்சு ஓன்ட்ட வருவா நான் சேர்க்காதன்ற மாதிரி பண்ணியிருக்காங்க. இவர் பார்த்துருக்காரு. இன்னொரு பக்கம் நான் வந்து முதலமைச்சராக துணை முதலமைச்சராக இருந்தவன் ஒரு சாதாரண புது கட்சி, அந்த தம்பியெல்லாம் வந்து சினிமாவில் நடித்ததை தவிர வேறு அரசியலே தெரியாது.
ம் ம்
இருந்தாலும் நான் இறங்கி போகிறேன், இவர் இறங்கி போன இடத்துல யாருமே சீண்டலை அவரை.
ம்
உடனே தான் டக்குன்னு இப்போ சிஎம்னா யாரையும் பார்த்துருவார், சரி மரியாதை, சரி முன்னாள் முதலமைச்சராக இருந்தார், ஏன்னா அவருக்கு அரசியல் தெரியும், சரி ரைட்டு பெரிய மனுஷன் பார்க்கணுன்றாரு வாங்க அப்படின்னு கூப்பிட்டு பார்த்துட்டாரு.
ஆமா.
இப்போ கடைசியாக வந்து யாருமே சந்திக்கலைன்ன உடனே டப்புன்னு சிஎம் வந்து பார்த்துட்டார். இப்போ இவர் திமுகக்கு சாதகமாக செயல்படுவாரா இல்லையோ, வர்ற எலெக்ஷனில் பாஜக காலி. பாஜக வந்து ஏற்கனவே மண்ணை கவிட்டு இருக்கு, இப்போ இன்னும் குளறுபடி ஏற்படுத்தி விட்டாங்க.
ம்
குளறுபடி ஏற்படுத்தி என்னன்னா, வர்ற தேர்தலில் திமுகவுக்கு எதிராக விழுகிற வாக்குகளை பிரிக்கிற வேலையை இவருக்கு கொடுத்துருவாங்க.
ம்
பார்ப்பாரு. இவருக்கு ஒன்று திமுக கூட்டணிக்கு வந்தார் அப்படின்னா ஒரு 5 சீட்டை கொடுத்து இது பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்னா விஜய் யாரோடையா கோர்த்து விட்டு அதாவது காலி பண்றதுக்கு, அதாவது திமுகக்கு எதிராக விழுகிற வாக்குகளை சிதறடிப்பதற்காக அவரை பயன்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்கு.
ஓகே. இப்ப இவர் போய் வேற வழியில இந்த பிரச்சனையெல்லாம்காக போய் திமுகல வந்து ஐக்கியமாக போகிறார் அப்படிங்கிறது ஒரு பார்வைனா, தேமுதிகவினுடைய தலைவர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களும் நேற்று முன்தினம் வந்து சந்தித்திருக்கிறார். அப்போ இது கிட்டத்தட்ட நாளுக்கு நாள் இந்த கூட்டணி வலுப்பெறுகிறதா அப்படிங்கிற கேள்வி எழுகின்ற பொழுது நேற்று இரவு ஐயா ராமதாஸ் அவர்கள் அலைபேசியில் அழைத்து நலம் விசாரித்து விட்டார். அது எல்லாம் நட்படிப்படைன்னு சொன்னாலும் சமீப காலமாக ராமதாஸ் அவர்களுடைய செயல்பாடு, அன்புமணிக்கு எதிரான கடுமையான அறிக்கைகள், ஒன்றிய அரசுக்கு எதிரான கண்டனங்கள், இதோட சேர்த்து பேச வேண்டிய தேவை இருக்கிறதா? அப்ப திமுக கூட்டணி நாளுக்கு நாள் வலுப்பெறுகிறதா? பாஜக அதிமுக கூட்டணியில வேற யாராவது வர வாய்ப்பு இருக்கிறதா? நான் அமைச்சரவையில இடம் கொடுப்பேன்னு காத்துக்கிட்டு இருந்தார் ஒருத்தர், எல்லாரும் என்கிட்ட வாங்க நான் உங்களுக்கு அமைச்சரவையில இடம் தரேன்னு சொன்ன விஜயனுடைய நிலைமை என்ன ஆகும்?
அவருக்கே இடம் இல்லையா அவரு. அதாவது நீங்க வந்து சில பேர்லாம் போடுவான், இப்போ ஒன்றும் வழியே இருக்காது. ஆனால் அவன் வரதட்சணையை பற்றி பேசுவான். நான் யார்ட்டையுமே வரதட்சணை வாங்க மாட்டேன், நான் வந்து நியாயமா இரு.
ம்.
ஏன்னா அவனுக்கு முதல்ல பொண்ணே கொடுக்க மாட்டாங்க. என்ன அவனுக்கு வேலை வெட்டி இருக்காது, படிச்சிருக்க மாட்டான்.
ம்.
அவன் பேசுறது பெரிய விஷயம் கிடையாது. பெரிய இடத்துல இருக்கிறவங்க வேணான்னு சொல்றது தான் வேணான்ற மாதிரி. அது மாதிரி விஜய் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய்க்கே வழி இல்லை, இவர் எங்கே அடுத்தவனுக்கு பிரியாணி போடுறது? ஸோ அந்த மாதிரியான நிலையில தான் விஜய் இருக்காப்புல. விஜய் ஒரு அரசியல்வாதியாகவே யாருமே கணக்கில் எடுக்கலை. தள்ளி போப்பா நீ போய் பெரியவங்களை கூட்டுவான்ற ரேஞ்சில் தான் அவர் கட்சி இருக்கு.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அது போயிடுது. இப்போ இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா திமுக வலுப்பெறுது அப்படின்ற ஒரு விஷயம் இருந்தால் கூட என்னன்னா நெருக்கடி ஜாம் ஆயிரும் போல.
ம்.
எல்லாருமே திமுக வந்துட்டா பிஜேபி தவிர என்ன ஆகுது? அப்போ எலெக்ஷன் அந்த மாதிரி அப்படி நிலைமை தான் அவர்.
என்ன வருது? சரி,
இப்போ அதிமுகவே வந்து
என்ன எடப்பாடி பழனிசாமி மட்டும் தான் பாக்கி இன்னும்.
இல்லை, எடப்பாடி பழனிசாமின்ற இண்டிவிஜுவல் தான் வரல. அதிமுகன்ற பொதுச் செயலாளராக இருந்த, அதாவது இப்போ ஒருங்கிணைப்பாளராக இருந்தவரே வந்துட்டார். அப்போ அதிமுகவே திமுக கூட்டணிக்கு வந்துச்சுன்னு தானே அர்த்தம். இப்போ அதிமுக வந்துருச்சு, எல்லாம் வந்துருச்சு, ஒன்லி பாஜக மட்டும் தான் எகென்ஸ்டா நிக்குதுன்ற மாதிரி ஆயிடுச்சு.
எஸ், ஆமா, தொண்டர்களும் நிறைய பேர் கணிசமாக கடந்த தேர்தல்களில் இங்கே வாக்கு செலுத்தியிருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம ரிப்போர்ட் மூலம் அறிந்து கொள்ள முடிகிறது. அந்த தேர்தல் முடிவுகள் நமக்கு விக்கிரவாண்டி இடைத்தேர்தல்லாம் அதைத்தான் உணர்த்துகிறது.
ஆமா, அதுதான் உணர்த்துகிறது. அதனால வந்து என்னன்னா திமுகவுக்கு வந்து மேலும் வந்து வலு சேர்த்து கொண்டே இருக்கிறது இந்த இதெல்லாம். எப்படியா இருந்தாலும் இனிமே வந்து ஓபிஎஸ் வந்து மனப்பூர்வமா வந்து பிஜேபி மிரட்டி திகார் ஜெயில காமிச்சு மிரட்டினா கூட, ஏன்னா அவர் பையன் கேஸ் இருக்கு, சூட் கேஸோட மாட்டினார் டாலரோட செசைல்ஸ் தீவுல
ம்.
இதுக்கோ போகும்போது அங்கே இப்போ டாலர்களோட லட்சக்கணக்கான டாலர்கள்னா கோடிக்கணக்கான ரூபாயோட மாட்டினார் ஏர்போர்ட்டில். அதெல்லாம் மீட்டு கொடுத்தது, ரொம்ப பஞ்சாயத்து வச்சு எல்லாம் பண்ணதெல்லாம் பிஜேபி ஆட்சி தான்.
ம்.
அவர்கள் தான் காப்பாற்றி விட்டாங்க. இல்லைன்னா ரவீந்திரநாத் நேரம் ஃபெரா கேஸ்லேயே ஏதோ ஒரு கேஸில் ஏதாவது திகார் ஜெயிலில் தான் இருந்திருக்கணும். ஸோ அதுக்காக தான் அந்த நன்றி கடனுக்காக தான் விழுந்து விழுந்து பார்த்தாரு.
ம்.
இப்போ காலில் விழுகிற அளவுக்கு போய் மரியாதை இல்லைங்கும் போது நம்ம அரசியல் பண்ண முடியாது, சரி அப்புறம் கேட்டால் பார்த்துக்கலான்ற மாதிரி வந்துட்டார். இனி ஏறி அடித்து எலெக்ஷன் டயத்தில் வெறி கொண்டுருவாங்க, புரியுதா உங்களுக்கு?
ம்.
வெறியாயிருவாங்க அவங்க வந்து. ஏன்னா அதிகாரம் அவன் கையில இருக்கு டெல்லியில. என்னடா எல்லாரும் நான் எங்களை விட்டு போறீங்க அப்படின்னா என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, எல்லாத்தையும் பிடிச்சி உள்ள போடு அப்படின்ற மாதிரி ஒரு நிலைமை வந்துடும். தேர்தல் நெருக்கத்துல அதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
எஸ் எஸ்.
ரெட்டலையை பிடிங்கிரும். எனக்கு தெரிஞ்சு ரெட்டலை இருக்காதுன்னு நினைக்கிறேன் தேர்தல் டயத்துல.
அப்படியா சொல்றீங்க? ஆனா அப்படி வந்து அது பாஜகவுக்கு சேர்த்தான பாதிப்பு.
ஆமா, இல்லைன்னா
இப்ப அதிமுக பாஜக கூட்டணி பலவீனம் அடையாதா?
இல்ல அதுக்கு தான் ரெட்டலையை புடுங்கிட்டு பழனிசாமியை வெளியே துரத்தி விட்டுட்டு வேற ஆள் கையில இலையை கொடுத்துருவாங்க.
ஓ ஓகே.
பந்தியில இருக்க இலையை எடுத்து பரதேசிக்கு போட்டுருவாங்க, வெளியில போட்டுருவாங்க. பந்தியில உட்காந்துருக்கேன் உட்காந்துட்டே இருக்க வேண்டியதான். என்னடா இலையை எடுத்துட்டு போனாங்க, வேற நல்ல இலையை மாத்தி எடுத்துட்டு வருவாங்கன்னு உட்காந்துருக்க வேண்டியதான். அந்த இலையை கொண்டு போய் வெளியில உட்காந்துருப்பாங்க இல்லை யாசகம் கேட்குறாங்க, அவங்களுக்கு யாருக்கா போட்டு சோத்தை போட்டுருவாங்க, அவன் சாப்பிட்டு போயிட்டான்.
ஆமா, நீங்க இந்த இலைன்னு சொன்னோன்னே, இலை பந்திலாம் சொன்னோன்னே எனக்கு ஞாபகத்துக்கு வருது. ஆனா என்ன பந்தியே போடல, அதுக்குள்ள இலை கிழிஞ்சிடுச்சுன்னு சொல்றாரு அன்புமணின்னு கடுமையாக பேசினார். யாரு?
ஆமா,
எடப்பாடி. அப்ப அப்படி அன்புமணிக்கு எதிராக எடப்பாடி கடுமையாக பேசுகிறார் அப்படின்னு சொன்னா ஐயா ராமதாஸ் இயல்பாகவே எடப்பாடிக்கு ஆதரவான ஒரு மனநிலை எடுக்கணும். ஏன்னா இப்ப அன்புமணிக்கும் ராமதாஸுக்கும் மன வருத்தம் இருக்கிறது. ஆனால் ஐயா ராமதாசும் ஸ்டாலின் அவர்களோடு ஒரு நட்பையும்
இல்ல அப்படி நீங்க பார்க்க முடியாது. பையனுக்கு எதிரேன்றதுனால நமக்கு எதிரி இல்லை. பையன் என்னைக்கும் பையன் பையன் தான், சொத்து அவருக்கு தான், கட்சி அவருக்கு தான்ற போது பையனை எதுக்குறதுனால கூட இவர் உள்ள கோவப்படலாம்.
ஓ சரி,
என் பையனே இலை இழிஞ்சு போச்சுன்றியா நீ, அப்படி கூட நினைக்கலாம்.
ஓ ஓகே, எதிர்க்கிறீங்களா அப்படின்னு. ஓகே,
நான் அடிப்பேன். இப்ப நீங்க ஒரு பையனை ஒரு அப்பா அடிப்பாரு, அதே வாத்தியார் அடிச்சா விட மாட்டாங்க.
ஆமா ஆமா, ஊர்காரங்க அடிக்க விட மாட்டார்ல.
ஆமா, இல்ல அதே மாதிரிதான் அது. அதுக்காக போக மாட்டாரு. பட் இருந்தாலும் வந்து இப்ப ராமதாஸ் அவர்களுக்கு பாஜக மேல உடன்பாடே கிடையாது தான், கிடையாது.
ம் ம்
அன்புமணி இதை கொண்டு போய் அங்கே வித்துடணும்னு பாக்குறாப்புல, கொண்டு போய் கொடுக்கணும். இது இந்த மோதல் தான் அங்கே நடந்துகிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது திடீர்னு அவரும் வந்து திமுகவில் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு.
ஓகே.
திருமாவளவன் அவர்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி சரி ரைட்டு இருக்கட்டும் ஒன்னா போயிடுவோம் அப்படின்னு முடிவு பண்ணாருன்னா அடிச்சு எல்லா கட்சியும் வந்துடும், எக்ஸப்ட் பிஜேபி.
ம் ஓகே. எனக்கு இதுல ஒரு டவுட் தோழர், எனக்கு ஒரு டவுட்டு.
அவரை மோடி அமித்ஷா.
அதிமுக அணியை விட்டுட்டு வெளியிலயும் வர முடியாது, பாஜக அதிமுக அணியை விட்டு வெளியில வந்தா பாஜக அந்த மருத்துவக் கல்லூரி வழக்கு இதெல்லாம் நோண்டி அன்புமணிக்கு செக் வைக்கும். இப்போ பாஜக கூட்டணியிலும் இருக்கணும்.
ஆமா,
ஆனா அதிமுக பாஜக கூட்டணியில இருந்தா நம்ம தொடர்ந்து தோத்துக்கிட்டு தான் இருக்கோம். இப்ப அன்புமணி ராமதாஸ் எம்பி கூட இல்ல, அந்த சிக்கலும் இருக்குது.
ம், ஆமா.
இந்த வாட்டி ஒண்ணும் பண்ணல, கடைசி நாள் கூட பார்லிமெண்ட்டுக்கு போலன்னு வைங்க.
எம்பியா இருந்தவர் என்ன பண்ணாரு? போவே இல்லையா? அது அதான்.
அப்போ ஒருவேளை பாமக இப்படி ஒரு திட்டம் போடுதோ, நம்ம ஒரு கொஞ்சம் பேராவது எம்எல்ஏவா உள்ள போனோம், பாஜகவும் பிரச்சனை பண்ணக்கூடாது.
ம்
அப்போ ஒண்ணு பண்ணுவோம், நம்ம ரெண்டு பேரும் சண்டை போடுற மாதிரி சண்டை போட்டுப்போம். நான் ஒரு டீமோட திமுக பக்கம் நின்னுக்கிறேன், நீ ஒரு டீமோட அதிமுக பாஜக பக்கம் நின்னுக்க என்று மகனிடம் சொல்லிவிட்டு, இவர் திமுகவோடு ஒரு உறவும் மகன் அதிமுக பாஜக ஒரு உறவையும் வச்சுக்கிட்டு எந்த பக்கம் ரெண்டு எம்எல்ஏ வந்தாலும் லாபம் தானே அப்படிங்கிற மூடுக்கு போறாங்களோ.
ம் ம் இருக்கலாம், அப்படி கூட இருக்கலாம். பட் ஆனா வந்து அதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா எல்லா உட்டாளக்கடி வேலைகளும் செய்யக்கூடியவர் தான் அன்புமணி. ஏன்னா அன்புமணி வந்து அரசியலுக்கு ஒரு தீய சக்தியா மாறிட்டு வர்றாரு. அன்புமணி வந்து ரொம்ப கேவலமா பணத்துக்காகவும் இதுக்காகவும் கொள்கையெல்லாம் விட்டு ரொம்ப ஒரு அரசியலே ரொம்ப கேவலமா இருக்கு. அது காரணம் அவரோட மனைவின்றாங்க.
அவரோட மனைவி தான் இந்த மாதிரியான ஒரு நிலைக்கு அவரை கொண்டு போய் கடைசியில் குழியில தள்ளி புதைக்காம விட மாட்டாங்க அப்படின்ற மாதிரியான அரசியலில் சொல்கிறேன். அந்த மாதிரி அரசியல், அவரோட அரசியலை அடியோடு குழியில போட்டு புதைக்கிறது தான் சௌமியா அன்புமணியோட வேலையாக இருக்குமோன்ற மாதிரி இது பண்ணுறாங்க.
ம்
இந்த சௌமியாவோட வேலையினால தான் இந்த இப்போ இவ்வளோ குடும்பத்தில் இவ்வளோ பிரச்சனை. இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி கூட பாதி பாதி இந்த 2 சீட்டு அங்கிட்டு 2 சீட்டு வாங்கிட்டு அப்புறம் கடைசியில் 2 பேரும் இணைஞ்சிடலாமான்றத கூட பார்ப்பாங்க. ஆனால் அவங்க விட மாட்டாங்க.
ம்
கடைசி வரைக்கும் நீங்கள் அவர்கள் ஆட்சியில் இருக்க வரைக்கும் இவர்களுக்கு ஆபத்து தான்.
ம்
அவர் ஆட்சியை விட்டு போனால் மட்டும்தான், பாஜக ஆட்சி போனால் மட்டும்தான் அன்புமணி தப்பிக்க முடியுமே தவிர, இல்லை அவர்கள் ஆட்சியில் இருக்கும் வரை அன்புமணிக்கு பிரச்சனை தான்.
ஓகே. நிறைவா ஒரே ஒரு கேள்வி தோழர், அணி மாற்றங்கள் ஏதும் நடக்க வாய்ப்பு இருக்கிறதா? புதிய கட்சிகள் ஏதும் திமுக அணிக்கு அல்லது வேற ஏதேனும் கட்சிகள் அதிமுக அணிக்கு வர வாய்ப்பு இருக்கிறதா?
இல்லை, அதிமுகவை
அதிமுக அணிக்கு ஒருவேளை போலாம்னா இந்த கட்சி அதிமுக அணிக்கு போலாம், அல்லது இந்த கட்சி திமுக அணிக்கு வர வாய்ப்பு இருக்கு. அதோட நம்ம நிறைவு செய்யலாம்.
அந்த மாதிரி ஒரு கட்சியே இல்லையே இப்போ. இப்போ வந்து செட்டில் ஆகிட்டாங்க, அதான் ஆளுகளுக்கு இருக்காங்க.
கிட்டத்தட்ட இல்ல இல்ல எல்லாரும் எல்லா இடத்துலையும் செட்டில் ஆயிட்டாங்க.
அது கொஞ்சம் ஷேரிங்ல மாறும், இந்த பக்கம் அந்த பக்கம். சின்ன ஜாதி கட்சிகள் தான் இருக்கும், சிறு சிறு கட்சிகள் இருக்கு.
ம் ஆமா, எஸ், பெரிய கட்சிகள் எதுவும் இல்ல, கிட்டத்தட்ட செட்டில் ஆயிடுச்சு.
அது வந்தாலும் வரலைனாலும் 1 2 இதில் தான் பிரச்சனை இருக்கும். பட் ஆனால் வந்து திமுக அணி இன்றைய நிலை வரைக்கும் பார்த்தீங்கன்னா பயங்கர வலுவான ஒரு அணியாக இருக்கு.
ம்
வலுவான அணியாக இருக்கு. ஸோ இனி போக போக அடுத்து என்ன நடக்குதுன்னு நம்ம பொறுத்து பார்ப்போம்.
என்னங்கிறத பார்க்கலாம். எஸ், நிச்சயமாக. மிக நன்றி தோழர். உங்களுடைய தொடர் பணிகளுக்கு மத்தியில், பல்வேறு பணிகளுக்கு மத்தியில் Tamil Kelvi சொந்தங்களுக்காக எங்களோடு இணைந்தீர்கள், உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீர்கள். நெஞ்சம் நிறைந்த நன்றி.
நன்றி, வணக்கம்.
நிறைவு செய்யலாம் சொந்தங்களே. திரு உமாபதி அவர்களுடைய கருத்துக்களை கேட்டறிந்தீர்கள். மீண்டும் மற்றொரு நேர்காணலில் அல்லது வேல்வீச்சில் சந்திக்கலாம். தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் ஆதரவை தாருங்கள். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.